இந்த கொல்கத்தா டாக்டரை பத்தின இஷ்யூ வந்து கண்டிப்பா பேசியே தான் ஆகணும், சரியா? நான் வந்து இந்த இதுல பேச வேண்டாம், சரி நம்மளுக்கு எதுக்கு அப்படின்ற மாதிரி எல்லாருமே போயிட்டு இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கிறதுல எல்லாமே கரெக்டு தான். பட் அவங்க அப்பா போட்டிருந்தாங்க, அதை பார்த்த உடனே எனக்கு வந்து மனசே தாங்கலை. சரி நம்ம வந்து ஃபுல்லா நம்ம கண்டென்ட் வந்து சீரியல் தான் போட்டுட்டு இருக்கோம், இது எதுக்கு சோஷியல் இஷ்யூ அப்படின்னு நினைச்சேன். பட் பேசணும்னு தோணுது. நான் சொல்றத அவங்க என்ன சொன்னாங்கன்றதை கேளுங்களேன். அவங்க அம்மா வந்து தையல் தான் பண்றாங்க, ஓகேவா? டைலர் தான் பண்ணிட்டு இருக்காங்க. கிளாத்தஸ் எல்லாம் வருது அப்படின்னும் போது ஒரு நல்ல துணியை அந்த தச்சு முடிச்சதுக்கு அப்புறம் மீறுறது அது இதுன்னு ஏதாவது கொஞ்சம் மேனேஜ் பண்ணி நிறைய சின்ன வயசுல இருந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தை குழந்தையா அவங்க இருக்கும் போதுல இருந்து கலர் கலரா துணிகள்லாம் தச்சு தச்சு கொடுப்பாங்களாம். அதை அவங்க போட்டுக்கிட்டு போய் வளர்ந்துருக்காங்க அந்த டாக்டர் பொண்ணு, சரியா? ஸோ அடுத்து கொஞ்சம் கொஞ்சம் அவங்க வளரும் போது இவங்க கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு டைலர் பண்ணி அவங்க அப்பா வந்து நார்மலான ரொம்ப ரொம்ப மிடில் கிளாஸ்ன்னு கூட சொல்ல முடியாது, அதை விட ரொம்ப டவுன் கிளாஸா இருந்தவங்க தான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சுதான் அவங்கள கிரவுண்ட். ஸோ இந்த இந்த சாப்டர்ஸ்லாம் வேண்டாம், ஓகே. அவங்க அம்மா வந்து என்ன பண்றாங்கன்னா, இப்போ தைக்கிறாங்க, காசு வருது அப்படின்னும் போது அதை எடுத்துட்டு போயிட்டு பொண்ணு இப்போ டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்கா, அவளுக்கு ஏதாவது நல்ல துணி போட்டுட்டு போகணும், அவ போனா அவளை பார்த்து எல்லாரும் மதிக்கணும், அவளை ஏன்டா அப்படின்னு பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு போய் துணியெல்லாம் வாங்கிட்டு வந்து இவங்களே செலக்ட் பண்ணி இப்போ வரைக்கும் அவங்களுக்கு போட்டுக்கிறதுக்கு உடையெல்லாம் இவங்க தான் தச்சு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு தங்க வளையல் ஒண்ணு போட்டிருக்காங்களாம். இது கூட என் பொண்ணுக்கு இப்போ ஆனா என் பொண்ணே என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. சீரியஸா அதை அதை பார்க்கும் போதே வந்து வேர்ட்ஸே இல்லை, அவ்வளோ அவ்வளோ ஒரு ஃபீலிங்கா இருந்தது. அடுத்து வந்து அந்த பொண்ணு முன்னாடி நாள் ஃபோன் பண்ணி பேசும்போது கூட அப்பா நல்லா இருக்காரா, அப்பா மாத்திரை சாப்பிட்டாளா, அவரை சாப்பிட சொல்லுங்க, என்ன நான் பார்த்துப்பேன், என்னை பத்தி ஃபீல் பண்ணாதீங்க, பயப்படாதீங்க, நான் வந்துருவேன் அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப ஹானஸ்டா ரொம்ப அவங்க எப்பவுமே நார்மல் டாக் மாதிரி அவங்க அப்பாவை பத்தி தான் அவங்க விசாரிச்சிருக்காங்க. So coming to the point, அவங்க அப்பா வந்து என்ன சொல்றாருன்னா, என்னோட கனவு இது, அந்த பொண்ணை வந்து யாருமே உங்களால படிக்க வைக்க முடியாது, நீ வாங்குற சம்பளத்துக்கும் உங்களோட ஃபேமிலி ஸ்டேட்டஸ்க்கும் உங்களால படிக்க வைக்க முடியுமா, அந்த பொண்ணு எப்படி டாக்டர்னு சொல்லிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னா சின்ன வயசுல இருந்தே கிண்டல் பண்றது அப்படின்றது சுத்த இருக்கிறவங்க எல்லாருமே பண்ற ஒரு விஷயமா தான் இருந்திருக்கு. ஆனா யூஜி மட்டும் இல்லாம பிஜி செகண்ட் இயர் கூட நான் படிக்க வச்சிருக்கேன், என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் சப்போர்ட் பண்ணேன், இந்த இயர் எண்டில் அவளுக்கு கல்யாணமும் நாங்க பேசலாம்னு முடிவு பண்ணியிருந்தோம் அப்படின்ற மாதிரியுமே அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்காகலாம் நீங்க கஷ்டப்பட வேண்டாம்ப்பா, எனக்காக நீங்க ஏன் கடன் வாங்கணும் அது பண்ணணும்னு, இப்பதானே நான் படிச்சுட்டு இருக்கேன், நிறைய செலவு பண்ணிட்டீங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க, நானே கொஞ்சம் இருங்க அப்படின்னு. எப்படின்னா இப்போ பொதுவா டாக்டர்ஸ் ட்ரைனிங்கா போகும்போது அவங்களுக்கு வந்து ஸ்கைஃபன்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, ஸோ அதுல இருந்து வர அமௌண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து சேர்த்து தான் அவங்க அம்மாவுக்கு வீட்டுக்கு அப்படி இப்படின்னு அவங்க கொஞ்சம் கொஞ்சமா செட்டில் டவுன் பண்ணியிருக்காங்க. அவங்க அப்பாவுக்கு வந்துட்டு ஹை பிபி இருந்திருக்கு. ஸோ அவருக்கு பிபிக்கு டேப்லெட் அவர் எடுக்கல, ஒரு நாள் சாப்பிடலாம், நான் சாப்பிட மாட்டேன், நீங்க சாப்பிடுவீங்களா மாட்டீங்களா அப்படின்னு அவ்வளோ அதட்டி அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்றதுல இருந்து எல்லாமே அவங்க அவ்வளோ கேரிங்கா பாத்துப்பாங்களாம். ஒரு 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 பொண்ணு அதுவும் இப்படி அது ஆக்சுவலி அவங்க இறந்தாங்கல்ல, அவங்க இறந்ததனுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல. ஸோ அது அது அதை கேட்கவே வந்து அவ்வளோ கொடுமையா இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு அவங்க ரொம்ப கத்துறது அதெல்லாம் பண்றதுனால கண்ணாடியை உடைச்சி அதை வந்து கண்ணுல குத்தி, இதெல்லாம் நம்மளுக்கே யாரோ நம்மலாம் எங்கேயோ இருக்கோம், என்னன்னு கூட தெரியாது நம்மளுக்கு. ஸோ ஒருத்தவங்களை இப்படி பண்ணியிருக்காங்கன்னு தெரியும் போது எவ்வளோ வருத்தமா இருக்கு. இன்னும் அவங்களோட வாழ்க்கை எவ்வளோ தூரம்னு தெரியாது அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே. ஸோ அவங்க அவங்க சாகுற வரைக்கும் இந்த விஷயம் என்ன பண்ணாலும் மறக்காது. கரெக்டா? நார்மலான ஒரு ஆக்சிடென்ட்ல போயிருந்தாங்கன்னா கூட இந்த அளவு வலிச்சிருக்காது. எவ்வளோ ஒரு ஒரு இதுவும் கேட்கும் போதும் கடவுளேன்னு இருக்கு. அது எல்லாத்தையுமே அவங்க கேட்கும்போது அவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ அவங்க அம்மா வந்து என் பொண்ணை நான் ரொம்ப மிஸ் பண்றேன்னு அவங்க அழுவுறதும், அண்ட் உலகத்துல இருக்கிற எல்லாருமே எங்களுக்காக என் பொண்ணுக்காக நியாயம் கேட்டுட்டு இருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, ஆனா வந்து எப்படியாவது என் பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும், அது கிடைச்சாவே போதுங்கிறாங்க. என்னோட ஒரு கொஸ்டின் என்னன்னா, இந்த மாதிரி இது என்ன ஒன்னா எவ்வளவு நடக்குது வருஷத்துக்கு ஒரு நாலஞ்சு கேஸ் இந்த மாதிரி ஹைப்பரா வந்துருதா இல்லையா? ஸோ இது இது வந்து நியாயம் கேட்டு எல்லாரும் போய் லத்தி அடி வாங்குறது என்னென்னவோ நடக்குது. பட் இது இது எல்லாத்துக்குமே மெஜாரிட்டியா ஒரு பர்சன் இருப்பாங்க முடிவு எடுக்கிறதுக்கு. கரெக்டா? நம்ம யாரு என்னன்னு நம்மளுக்கு தெரியும், யார் எடுக்க போறாங்கன்னு நம்மளுக்கு ஓரளவுக்கு தெரியும்ல. எவ்வளவோ மெஜாரிட்டி பாயிண்ட்ஸ் இருக்காங்க, எவ்வளவோ பேர் இருக்காங்க. அவங்க நம்ம கதறிட்டு இருக்கிற மாதிரி அவங்க வீட்லயும் வந்து ஒரு பசங்க பொண்ணுங்கன்னு இருப்பாங்கல்ல. அவங்க நம்ம நம்ம நிலைமை மாதிரி வேற நம் அவங்க வீட்டுல நடக்கிற மாதிரி நம்மளுக்கு இருக்கக்கூடாதுன்னு தோணும் தானே. அவங்க என்ன பண்ணணும், இந்த ஒருத்தவனை இப்படி பண்ணா அடுத்த வாட்டி என்னென்னவோ நாட்டுல சுடுறாங்க, என்ன என்னென்னவோ பண்றாங்க, தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க, எல்லாமே பண்றாங்க. இங்க என்ன பண்றீங்க? அதான் ஒரே கொஸ்டின் தான், என்ன பண்றீங்க? ஏதாச்சும் அவங்க பயப்படுற மாதிரி ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு பிரச்சனை வந்துருது. ஏதாவது இன்கேஸ் இப்ப நீங்க யோசிச்சு பாருங்களேன், பாண்டிச்சேரியில ஒரு குழந்தை சம்பவம் இதே மாதிரி நடந்துச்சு. உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் மோஸ்ட்லி தெரிஞ்சிருச்சு, ஆமாவா இல்லையா? எல்லாருமே பதற மாதிரி ரொம்ப குட்டி பொண்ணுங்க அது. இப்ப எனக்கும் ஒரு பொண்ணு இருக்கு, அவ படிக்கிறது என்னமோ வந்து ரொம்ப குட்டி தான், கிண்டர் கார்டன் தான் படிச்சுட்டு இருக்கா. இன்கேஸ் அவளுக்கு நான் என்ன பண்ண தெரியுமா, விளையாட ரெகுலரா அவ போறவளை கூட நான் அனுப்பல. இப்போ அந்த ஸ்டேஜ் எப்படி இருக்கும், அவங்களுக்கு விளையாடணும், எல்லா பசங்க கூடயும் விளையாடணும், ஜாலியா இருக்கணும்னு. பட் நம்ம என்ன பண்றோம், அனுப்புறது இல்லை, ரெஸ்ட்ரிக்ட் பண்றோம். பக்கத்துல போய் பேசாத, எங்கேயும் போக வேணாம், விளையாட வேணாம். நம்ம ஏன் அவ்வளவு கண்ட்ரோல் பண்றோம்? ஈவன் இருக்கட்டும், கிராமத்துல இருக்கட்டும், கிராமம் அதெல்லாம் பாருங்க, அந்த பாண்டிச்சேரி இஷ்யூஸ்லாம் சுத்தி அந்த தெருவே வந்து சொந்தக்காரவங்க தானா. அப்படி இருக்கும் போதே அவங்களுக்கு அப்படி இருக்காங்க. நம்மளாம் சிட்டியில நம்ம மட்டும் பார்த்துட்டு இருக்கும் போது எப்படி இதெல்லாம் யோசிக்கவே எவ்வளவு பயமா இருக்கு. அப்போ அப்போ என்னதான் பண்றது இந்த சொசைட்டில? கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்காங்க, உங்களுக்கு புரியுதா? ஒரு டாக்டர் இன்ஜினியரிங்கே அவ்வளவு கஷ்டப்படுறோம், டாக்டர்னா அவ்வளோ கஷ்டமா, அது எல்லாத்தையும் நீட் எக்ஸாம் எழுதி அதை பாஸ் பண்ணி யூஜியை கஷ்டப்பட்டு முடிச்சு நெக்ஸ்ட் பிஜி எவ்வளோ கஷ்டம். அவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சு ஒரு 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 ரூபாய்க்கு கூட பிரயோஜனம் இல்லாம எவனோ சாப்பிட்டு போறதுக்கா? கரெக்ட் தானே கேட்குற கொஸ்டின். இது வந்து நம்ம வேற நம்ம நம்ம சேஃப்டியா இருந்துக்கணும். எப்பவுமே பேக்ல போகும்போதெல்லாம் கத்தியெல்லாம் தூக்கிட்டு தான் போகணும் போல் இருக்கு. ஏதாவது துப்பாக்கியெல்லாம் வந்து நமக்கு வந்து இந்த சுட்டுக்கலாம் நீங்கன்னு அப்ரூவ்லாம் கொடுத்தா நம்ம அதெல்லாம் கூட வாங்கி வச்சுக்கணும் போல் இருக்கு. மிளகாத்தூள் என்ன எதையாவது ஒண்ணு வச்சுக்கணும் நம்ம சேஃப்டிக்கு.
இ- இவங்க யாரையுமே நம்ப வேணாம். வேஸ்ட் ஆஃப் வேஸ்ட் ஃபெலோஸ்ன்னு தான் சொல்லணும். யாருமே நம்பி ஒரு புண்ணியமோ இல்லை ஒரு ரூபாய்க்கு சேஃப்டியை நம்ம தான் பார்த்துக்கணும் போல. இதுக்கு மேல என்ன சொல்றேன்னு தெரியல. பட் அவங்க அம்மா அப்பாவோட இன்டர்வியூ பார்க்கும்போது கஷ்டமா இருந்தது. ஸோ நீங்க ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. Thank you.